சிவா திருச்சிற்றம்பலம்.
நாங்க மடுவங்க மடுவங்கரையில முருகர் கோவில்ல இருக்கிற சந்திர மௌலீஸ்வரருக்கு முற்றோதல் பண்றோம். மடுவங்கரையில இருக்கிற முருக மடுவங்கரையில முருகர் கோவில்ல இருக்கிற சந்திர மௌலீஸ்வரருக்கு முற்றோதல் பண்றோம். சிவனடியார்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடிப்போம். அன்னதானம் இங்க வழங்கப்படும், மதியம் உணவு வழங்கப்படும். ஆஹ் மாசத்துல நாலாவது சனிக்கிழமை இங்க கண்டிப்பா முற்றோதல் உண்டு. கலந்துக்கிறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. சிவன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முற்றோதல் கதையை
முற்றோ முற்றோதல் வந்து மாணிக்க வாசகர் சொல்ல தன் கைப்பட எம்பெருமான் ஈசனே எழுதுனது திருவாசகம்.
மாணிக்க வாசகர் எழுத திருவாசகம் ஒன்று முதல் முப்பது
அதனாலதான் இந்த திருவாசகத்துக்கு இவ்வளவு ஒரு பெருமை இருக்குது. திருவாசகம் தேனுன்னு எதுக்கு சொல்றாங்களோ அதனாலதான் சொல்லுவாங்க. இப்ப தேவாரம் பன்னிரு திருமுறையெல்லாம் மத்தவங்க எழுதுனது, ஈசனே வந்து எழுதின பதிகம் இது திருவாசகம். அதனாலதான் திருவாசகத்துக்கு தேனுன்னு ஒரு பேரே இருக்கு. அத அடியார் எல்லாரும் எங்க மடுவன்கோர கோவில்ல வந்து கலந்து முற்றோதலுக்கு முற்றோதல் முற்றோதலுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
திருவாசகத்தை ஓதுவார்.
இன்னும் நிறைய பேர் கலந்துக்கணும். இப்பதான் பத்து பேர் இருக்கிறோம், இன்னும் நிறைய பேர் வரணும். அது ஈசன் அருள் வந்து பெறணும். நீங்க கேட்கறது எல்லாமே இங்க எல்லாமே நடக்கும் சந்திர மௌலீஸ்வரர் கிட்ட.
சந்திரமௌலி
நாலாவது வாரம் சனிக்கிழமை ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும்.
மடுவங்கரை
சொல்லுங்க சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க.
ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு மாசமும் சனிக்கிழமை சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமை ஒன்பது மணிக்கு காலையில ஆரம்பிக்கிறோம்.
ஒவ்வொரு மாசமும் சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமை
அஞ்சு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். நம்ம மடுவங்கரை பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டு கிண்டி அடையாளம் வந்து முருகர் கோயில்னு சொன்னா சொல்லுவாங்க. சந்திர மௌலீஸ்வரம், இது லலிதாம்பிகா லலிதாம்பர் மௌலீஸ்வரர்.
லலிதாம்பிகை உடனுரை சந்திர மௌலீஸ்வரர்.
அவருக்கு ரொம்ப பவரு நல்லா. அவருக்கு ஒரு சிவராத்திரி அப்போ அவருக்கு
இல்ல, நாங்க ஆரம்பிச்சு மூணு மாசம் தான் ஆகுது. நாங்க ஆரம்பிக்கச்சுல ஒரு நாலு பேர் இருந்தோம். ரெண்டாவது மாசம் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா ஆனாங்க. மூணாவது மாசம் மறுபடியும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா. இப்ப பத்து பேருக்கு ஆயிட்டோம். எல்லாம் அப்பனோட கருணை தான்.
ஒரு வாட்டி ஆமா
அவன் அருள் யார் யாருக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா வந்து இங்க இருக்கலாம்.
ஒரு வாட்டி சிவராத்திரி அப்போ அவருக்கு வந்து தன்னா ஒரு வாட்டி சிவராத்திரி அப்போ அவருக்கு தன்னால வேர்த்து போயிடுச்சு.
வந்து ஐயனோட அருளை பெற்றுக்குன்னு போங்க.
வேர்த்து போய் ஐயர் பார்த்துட்டு உடனே எங்களை பால் வாங்கின்னு வர சொல்லி ஃபர்ஸ்ட் வருஷம் அப்பதான் நாங்கள் வச்சோம் இந்த கோயில்ல. உடனே பால் வாங்கின்னு வந்து அபிஷேகம் பண்ணோம். இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் சிவராத்திரி பூஜை நாங்கள் ஆரம்பிச்சோம். நான் நாலு முற்றோதல் கேட்டாரு, அப்பதான் பண்ண ஆரம்பிச்சோம்.
அப்பதான் முற்றோதல் கேட்டாரு, ஃபர்ஸ்ட் முற்றோதல்.
அந்த ரெண்டு டைம் பூஜைக்கும் அவருடைய பால் ஊற்றும் போது ப்ளூ கலர் ஆயிட்டார். ஒன்பது பூஜை போடும் போதும் பன்னெண்டு பன்னெண்டு மணி ராத்திரி பூஜை போடும் போதும் அவர் ப்ளூ கலர்ல ஆயிட்டார் அந்த பால் அபிஷேகத்துல. அவ்வளோ ஒரு பவர் இருக்கு அவருக்கு. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு பக்தர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பயுமே சிவனை வந்து அவங்கவுங்க உணர்றவங்களுக்கு தான் தெரியும். உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பா கை கூடும் எல்லாமே.
ப்ளூ கலர் ஒன்பது மணிக்கு
உணர்ந்து வந்து படிங்க.
வீட்டுல வேலை இருக்கு, பாப்பா இருக்குது, இவங்க இருக்கா அவனு சாக்கே வேண்டாம். நம்ம படிக்க படிக்க நமக்கு என்ன தேவையோ அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நமக்கு வழி ஃப்ரீயா கிடைக்கும். இது என்னோட அனுபவத்துல நான் சொல்றது. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாடும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆப்பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் மனம் அருளியவாறு ஆப்பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முறையார் போகதே மையலுற கடவேனை மாறாமே காத்தருளே. கையனிடம் கொண்ட பிரான் கடுக்கடலே சேரும் மனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. மன்னதனில் நிறந்தெய்தே மானிட கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னை அணைத்து என்னையும் தன் சொன்னவனே அறிவித்து தூயறியே சேரும் மனம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமரவார் கடை கண்ணால் இடப்பாட்டே நெஞ்சாய குலக்கூற நிற்பேனும் அருள் பெற்றே உந்தே நான் உடையானே அடியேனை வருக என்று அன்றேனே அருளியவாறு ஆப்பெறுவார் அச்சோவே. என்று விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொன்று குடல் போல்வளையார் குவிமுறை மேல் வீழ்வேனை அந்த மறுத்தே எனையாண்டு பனிசரையன் துரிசு மறுத்து அந்த எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. தையலாம் ஐயனே தாழ்ந்துவிட கடவேனை கையாவே கொடு போந்து பாசமெனும் வாழுருவி உயிரி காத்து விட்டு ஓகாரத்து உட்பொருளே ஐயன் எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. சாரல் பிறப்பு என்னும் கடந்துடையில் தருமாறே காவலிற்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனே. மாதொரு கூறு உடையவினான் தன் கடலே சேரும் மனம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறருடே தெளிவேனே மும்மை மலம் அறிவேலே முதலாய முதல்வன் தான் நம்மை ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். என்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் மரத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையே அண்ணா போற்றி, கண்ணாமுத கடலே போற்றி, காவா கனக கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம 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 ஓம்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வாசக திருவடிகள் போற்றி போற்றி.
வான் கலந்த மாணிக்க
ஜோதி ஜோதியாரும் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி யம ஜோதி வியோக ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோ ஆதி ஜோதி நீதிவே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து கசிந்துருகி நில்லா பிழையும் இணையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.